அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
இதுதான் குதிரைப்படை, இது வில்படை, இது காலால் படை.
குதிரைப்படை, வில்படை, காலால் படை.
மொத்த படையா தயாராக்குது.
நண்பா,
வந்தான தீப தும்சம் பண்ணிடுவாங்க.
முப்படைகளை நாம் பார்த்துக் கொண்டு வருகிறோம். யாரோ ஒரு சின்ன சிறு பொடிப்பையன் ஆடி பாடிக்கொண்டு துள்ளி செல்கிறானே, யாராக இருக்கிறார்?
பாத்தியா, காலம் மாறி போச்சு. வித்து வச்சுருக்குதா, அதுக்கு வித்து வச்சுருக்குதா. அவன் பொண்டாட்டி புள்ள விட்டு சண்டைக்கு வந்து உக்காருங்கிறான்.
உண்மை,
இது தவுளு குடிச்சிட்டு ஆடின்னு போகுது. முதல்ல அவனுக்கு ஒரு தலையை தட்டுவோம்.
இவனை விடலாமா?
அவன் தட்டி சும்மா விடக்கூடாது.
விட்டுத்தான் வைக்கலாமா?
அவன் இல்ல அவனை தூக்கின்னு வந்து நம்ம வீரர்லாங்கிறாங்க பாரு, அந்த பாத்ரூமை கை வைக்கணும்.
ஏ புறப்படு, குறுக்கு மையில் சென்று சந்திப்போம்.
அப்பதான் அடங்குவான். போலாம் போலாம்.
பிறந்த ஊருக்கு புகழ தேடி, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடி.
பிறந்த ஊருக்கு புகழை தேடு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு,
ஓஹோ, பிறந்த ஊருக்கு புகழ தேடி,
வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு.
நாலு பேருக்கு நன்மை செய்தார், கொண்டாடுவார், பண்பாடுவார். என்னால உழைச்சவனுக்கு பொன்னான பலனுக்கு ஊரோடு சேர்ந்து வாழ அம்மன் அருள் சேரும்படி நல்ல துணையாவார்.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்த பாடுவோம் என்னாடுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்த பாடுவோம் என்னாடுமே. பொதுவாக என் மனசு தங்கம்.
பாட்டு இங்க தான் கேட்குது.
ஆடி பாடிக்கொண்டே அரண்மனை சுத்தி வந்துவிட்டோம்.
ஆளை காண. தோக்கறாம்பா தோக்கறாம்பா ஆளு. ஏய் ஆடுறா நீ.
எந்த ஒரு பஜனை கோஷ்டி?
ஏய் அங்க பாடுறா என் தலைவனை.
நான் சின்ன சின்ன படிப்பே யாரடானே?
பொடி விற்கிறனா நீ?
இல்லப்பா, அந்த பழக்கமே கிடையாது.
காலுகளே எவ்வளோ? அவன் தான் சொன்னாரா பொடி பையனு.
சின்ன பையனே
ஓ சினு பையோ போடா பால.
நகப்பன் போய்
எந்த நாட்டை சேர்ந்தவன்? உன்னுடைய பெயர்?
என்ன கேக்குறீங்களா? நீங்க இருவரும் யாரு?
அப்படி என்றால் என்ன கேட்கிறாய்?
நீங்க யாரு? ஆமா, யார் நீங்க?
பார்த்தாயா, சின்னஞ்சிறு வடிப்பை நம்மளை கேட்கிறார்.
என்னவா காலம் மாறி போச்சுங்க, காலம் மாறி போச்சு.
மாறி போச்சு.
2024 அது அது கேள்வி கேட்க ஆரம்பிச்சிச்சு.
ஆமா.
உண்மை, நானே உரைக்கிறேன்.
நம்ம அட்ரஸ் என்னன்னு சொல்லு, பயந்துருவான் பையன். சொல்லு.
இதே நாட்டை சேர்ந்தவன், மணிபுரி நாட்டை சேர்ந்தவன், முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஏ வாடா வாடா. ஆள வந்தான் ஆள வந்தான் ஆள வந்தான். கட்சியில பேர வந்தான். ஐயோ
பாடுவாய்.
ஓ, முப்படை தளபதி ஆள வந்தானா?
சாரி.
ஐயா வணக்கம், ஐயா வணக்கம்.
வாழ்க வளமுடன், நீங்க வளம் வாழ வேண்டாம்.
ஏய் இங்க போடுறவனுக்கு வேலைக்காரன்டா.
வேலைக்காரன் வயசுல மூத்தவர்.
போட்டு 100 நாள் நல்லா இருப்போம்.
வணக்கண்ணா. 100 நாளைக்கு அப்புறம்
அச்சு சரியில்லடா, உன்டா போடா.
இப்போ இருக்கிற ஆட்சியெல்லாம் 40 நாள் உயிரோடு இருக்கிறான்னு தெரியல.
எந்த நாட்டை சேர்ந்தவர்?
இதே நாட்டை சேர்ந்தவன் தான் முன்னாள் கோட்டை காவலர் நாகப்பனுடைய மகன்.
இதே நாட்டை சேர்ந்தவர்.
என்னுடைய பெயர் கதிரவன்.
நான் புலியா நான் புலியா நீ நான் புலியா வராதுடா, அதெல்லாம் வரமாட்டேங்குது விடு.
நாகப்பன். அதுதான் நாக்க வழி
சரி சரி விடு, அவர் கேட்குறாரு பேர்.
முன்னாள் கோட்டைக்காவலர் நாகப்பன் மகன்
என்ன ஆச்சுட்டா?
ஆமா ஐயா,
கதிரவன். கதிரவா, உன் கரத்தில் என்ன அரசாங்கமா?
சொல்லையா. என் நாட்டு மன்னர் எனக்கு பதவி கொடுத்திருக்கிறார்.
என்ன பதவி?
ஏற்கனவே என்னுடைய தந்தை செய்து கொண்டிருந்தார் கோட்டை காவலன், அதே வேலை எனக்கு கொடுத்திருக்காங்க.
கோட்டை காவலர்
ஏங்க மன்னர் எங்கிட்ட சொன்னாரு.
உரைத்தாரா?
ஆ நான் தான் சொல்லிட்டு வந்தேன் இவங்கிட்ட.
சரி
அவரா நீங்க?
ஆமா மார்வாச்சிருங்க கேள்றாங்க கேள்றா, அப்புறம் பேச.
அப்பத்தி இப்பத்தி வித்தியாசம்பா.
கதிரவா, பதவி வந்துவிட்டது என்ற ஆணவத்தில் இருக்கக்கூடாது.
என்ன? இல்ல ஐயா,
ஒரு மனிதனுக்கு பதவி வந்தால் பணிவு இருக்க வேண்டாம்.
அது
ஆகையால் முல்லை நாட்டுக்கு முப்படைகளை திரட்டிக் கொண்டு போருக்கு செல்கிறோம். ஆகையால் மணிவரி நாட்டையும் மணிவரி நாட்டு மக்களையும் கண் இமைபோல் காப்பது கடமை. கடமையிலிருந்து ஒருபோதும் தவறக்கூடாது.
தவற மாட்டேன் ஐயா.
புரிகிறதா? ரெண்டோரு வார்த்தை பேசிவிட்டு வா.
தலைவா நம்ம வரும்போது இவங்கிட்ட இந்த அரண்மனையில பரமர பரமரா வேலை செஞ்சிடறோம்.
பரம்பரை பரம்பரையா வேலை செஞ்சுட்டாரு.
எங்க பாட்டா முப்பாட்டா எங்க அப்பா நானு, அதனால அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கோ.
அது சரிதான்பா.
சிகரெட் வாங்கி வரணும், வாங்கி வரணும், சரக்கு வாங்கி வரணும், வாங்கி வரணும், காலம் ஆயிடுச்சுனா ஆயிடுச்சிடும்.
அட்ஜஸ்ட் பண்ணுமா?
இல்ல வேலை போடு.
ஏன்னா நீ பழைய ஆளு, நீ பழைய ஆளு எது சொன்னாலும் புது ஆளு செய்யணும்.
அது அது ஏ ரேக்கிங்கடா ரேக்கிங்.
காலேஜில் தான்பா ரேக்கிங்கு.
இப்ப எல்லா இடத்தையும் ரேக்கிங் நடக்குது. பஸ்ல எவன் முதல்ல ஏறான அவனுக்கு தான் சீட்டு, ரெண்டாவது எவன் நான் அவனுக்கு சீட்டே கிடையாது, சூத்திரா தள்ளி விட்டுறான்.
அதுக்காக சாருக்கு சிகரெட்டா?
டே வாங்கணும்டா வாங்கணும், இல்ல வேலை போடும்.
சரி அது போட்டோம். நீ போராடு எங்க போருக்கு போற?
போரு. ஆமா மாறு வேஷம்.
இது என்ன இது? மாறு வேஷம்.
ஆமா எதிரிங்க எத்தனை படம் எடுத்துன்னு வந்துக்கிறாங்க, எவ்வளவு பேர் வந்துக்கிறாங்க, எவ்வளவு ஆயுதத்தை இறக்கிறாங்க, உழவு பார்க்க போறேன்.
சரி இப்படி போனா? இப்படி போனா விட்டுடுவாங்க.
இப்படி போனா தான் பத்துன்னு சொல்லி விட்டுருவான். நான் கோயிந்தா போட்டு வந்துருவேன்.
ஓ சரிதான்.
அது இது உண்டி நினைக்காத மர்ம கலை.
ஆமா உண்டியில எதுக்கு? வேற என்ன? எப்படி?
எவனா என்ன கண்டுபிடிச்சு வாழை தூக்கத்துங்காட்டியும் இதை கை விட்டு மூக்கில் ஒரே குத்து போலுக்குன்னு ரத்தம் வந்துடும்.
அடே அப்ப மாலை,
இது அவன் காலை கட்டி அடிப்பேன் நானு.
அப்ப துணி,
மூஞ்ச மூட்டிட்டு அடிப்பேன். மர்ம கலை நிறைய தெரியுமா? நான் வேற மாதிரிடா, வேற மாதிரி ஆளை பார்க்க தான் அடிப்போம்.
வித்தியாசமான ஆள் தான் நீ. ஓஹோ.
இறங்குன்னு வச்சுங்க மேலே.
ஏ இது என்ன பேசும்போது வார்த்தை தவறாது.
அது ஒரு ஸ்டைலுடா, ஸ்டைலு. ஆமா ஆமா சரிங்க வா இரு, நான் வாங்கிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வா.
எனக்கு வசூல் ஒண்ணுங்குது.
இன்னும் வசூல் வருது.
ஆமா ஆமா ஆயாலாம் இன்னும் முந்தானி ஆகுது அதுக்குது. ஆயா முந்தானெல்லாம் அவருவா இல்லைன்னா அது காணாம போடும்.
ஆமா ஆமா
சாரி இந்தவா நான் சண்டைக்கு போறேன்.
போறீங்க.
போயிட்டு திரும்ப வந்தாலும் ஒரு வராத போட்டாலும் போடுவேன்.
ஐயோ அப்படி சொல்லாதண்ணா.
அப்படி கிடையாது.
என்ன
நம்ம தான் பலசாலி எவனுமே நினைக்க கூடாது.
நினைக்கவே கூடாது.
எதிரியும் பலசாலின்னு நினைக்கணும்.
ஆமா
ஏன்னா சில பேரு நம்ம தான் பலசாலி, நம்மள ஒன்றும் பண்ணாது அவனு பைக்கை முறுக்குறான், அப்புறம் 108 அவனை தூக்கின்னு வரான்.
முறுக்குன்னு போவாங்க. அச்சோ
அது மட்டும் கிடையாது, இன்னொருத்த நம்ம தான் பலசாலி தடி தூக்கின்னு ஓடுறான், அவன் தான் மண்டையில ரத்தத்தோடு ஓடி வர்றான்.
தடி தூக்கின்னு ஓடுவாங்க. அவனு உண்மைதான் நினைக்கணும்.
அது போல இருக்கக்கூடாது. எதிரியும் பலசாலி நினைக்கணும், அப்பதான் ஒழுங்கா வாழ முடியும்.
உண்மைதான்.
அதனால நான் திரும்பி வரலன்னா என் வீட்டுக்கு பென்ஷன் அனுப்பிச்சிடு.
வரலனா பென்ஷனா? Aadhaar card, ration card, PAN card இதெல்லாம் இல்லை.
உன்னமாடா திருந்தல நாடு.
என்ன
ஆதார் அட்டைன்றீங்க, ரேஷன் கார்டுன்றீங்க, பேனு கார்டுங்க, அந்த கார்டு இந்த கார்டு எல்லா கார்டு. இவ்வளோ கார்டு என் வீட்டுக்குதுடா, எல்லாம் தூங்கிறா தூங்கிறா. நகராட்சி அஞ்சு அஞ்சு என் காலம் தேஞ்சு போச்சுடா.
அதுக்கு தான்ப்பா அதிகாரிகளை போட்டு உட்கார வச்சிருக்காங்க.
என்னடா மீன் வலியாது, மீன் வலியாது, இது அதில் கோருன்றான், அதை இதில் கோருறான், அது அதில் கோருறான்.
என்ன
டேய் என் குடும்பத்தை நகராட்சி தானே வைக்கிறோம்.
அதுதான்ப்பா அதிகாரிங்க இருக்காங்க.
அதிகாரிங்க அவங்க போடுறாங்களடா, டக்குன்னு போன உடனே அவன் கத்து காட்டுறான், சும்மா தான் உட்காந்துக்கிறான்.
என்ன
போய் ஒரு மணி நேரம் கழிச்சு வா போய் போய் அப்புறம் ஒன்றா பண்ணுவேன்.
அடே காட்டுறாங்க.
ஏன்னா அவங்க கத்து அவன் காட்டுறான். அண்ணாடா உன்னோட கவர்மெண்ட்டுக்கு நான் 1000 ரூபாய் கொடுத்துருண்டா, என்ன சீண்டாதீங்கடா சீண்டாதீங்கடா.
6 மாசம் ஒரு வாட்டி ஊரை காலி பண்ணிட்டு வேற ஊருக்கு போவேன்.
டேய் நான் தானா வீட்டு வாடகை கட்ட போறேன், கரண்ட் பில்லு நான் தானா கட்ட போறேன், நீங்களாட கட்ட.
ஆதார் கார்டு ரேஷன் கார்டு எப்படி வாங்குறது? நீயே கட்டுறதா இருந்தாலும் வாங்கி தான் போகணும்.
டேய் தேவைடா, எனக்கு ஊரியாவ நான் அந்த ஏரியில போய் குடும்பங்க நான் நடிகர்.
ஏரி ஃபுல்லா தண்ணி இருக்கும்பா.
டேய் நான் காங்கிட்டு கட்ட போட்டு ஏப்பிக்கிறேன்டா, என்ன எதுவும் சீண்டாதீங்கடா.
அது சரிதான்.
இருக்கிற காடு நான் எங்கே வைக்க மூசிங்க கிடக்குறேன், இதுல இன்னும் காடு.
ஆமா ஆமா.
போடா.
வேலை தேடி வந்தேன், நாட்டு மன்னர் வேலை கொடுத்து விட்டார். இந்த செய்தி என்னுடைய அம்மாவிடத்தில் சொல்ல வேண்டுமே.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. 10 மாசம் என்னை சுமந்து பெத்து எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மாவும், அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா. ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, ஓம் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. நீ எறும்பு அண்டாம தோசுதும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. 10 மாசம் என்னை சுமந்து பெற்று எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
ஆள் காட்டி விரல புடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்த அன்னாட கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்த.
ஆள்காட்டி விரலை பீடித்து அக்கங்கா சொல்லி கொடுத்து அன்றாட கூழ குடிச்சி நெல்லு சொட்டு பொங்கி கொடுத்த.
ஆள் காட்டி விரல புடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்த அன்னாட கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்த. களை வெட்டி நடவு நட்டி கால் சட்டை தச்சி கொடுத்து சிறு வடை சேர்த்து வச்சு சிலட்டொன்னு வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் காணங்கமே பதறி நிப்பே.
அம்மா
கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிப்ப. காய்ச்சல் வந்து படுத்த கசாயத்தை குடிக்க வைப்ப. என் புள்ள கரெக்டரினே எட்டு ஊரு சொல்லி வைப்ப. தாரிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்ச. உன்ன பட வார்த்தை இல்ல அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா. ஓ காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா.
10 மாசம் என்னை சுமந்து பெத்து எடுத்த அம்மா அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மாவும் அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா.
குடிகார அப்பனுக்கு அடிமாடவாக்கப்பட்டு கோபுரமான அவசர கொடுமைய தாங்கிக்கிட்டு.
குடிகர அப்பனுக்கு அடைமடவாக்கப்பட்டு கோபுரமா நான் உயர கொடுமையை தாங்கிக்கிட்டு.
குடிகார அப்பனுக்கு அடிமழவாக்கப்பட்டு கோபுரமான ஓசரு கொடுமைய தாங்கிக்கிட்டு 5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடனப்பட்டு ஆயுசுக்கு நான் இருக்கு அத்தனையும் தாங்கிக்கிட்டு பட்ட துன்பம் போது முன்னா பாதியில உசுர விட்டு அம்மா பட்ட துன்பம் போது முன்னா பாதியில உசுர விட்டு பட்டில் தொட்டி கட்டி உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்டு ஆறார சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சு புட்டு பள்ளிக்கூட சுமந்த என்ன கூட உடைக்க வச்சு புட்டு பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மவ சும்மா நான் பாலூத்த வந்திருக்கேன் பாவி மவ சும்மா.
ஆராரிராரோ. ஆராரிராரிரோ.
வேலை தேடிட்டு வரேன்னு போன மகன் இது வரைக்கும் வரவே இல்லையே. வேலை கிடைச்சதா என்னன்னு தெரியலையே.
அம்மா, அம்மா, ஒரு சந்தோஷமான செய்தி அம்மா.
ராஜா பாப்பா, என்னப்பா
எனக்கு வேலை கிடைத்து விட்டது அம்மா.
வேலை கிடைச்சிருச்சா?
ஆமா, இந்நாட்டு மன்னர் ஏற்கனவே தந்தை செய்து கொண்டு வந்தார கோட்டை காவலன், அதே வேலையை எனக்கு கொடுத்திருக்காருமா.
என்னப்பா வேலை? என்னடா சொல்ற?
ஆமா ஆமாம்மா.
கோட்டை காவலன் வேலையா? அந்த வேலை உனக்கு வேண்டாம்ப்பா.
ஏம்மா?
அந்த வேலை செஞ்சுதா உன்னுடைய தந்தை இறந்து விட்டார். அதனால உனக்கு அந்த வேலை வேண்டாம்ப்பா.
அப்பாவுக்கு விதி முடிஞ்சு போச்சு, மாரடைப்பால இறந்துட்டாரு. எனக்கு எந்த ஒரு ஆபத்து வராதுமா. எனக்கு அந்த வேலை தான் பிடிச்சிருக்கு, அதை தான் நான் செய்ய போறேம்மா.
என்னடா சொல்ற? அந்த வேலை தான் பிடிச்சிருக்குதுன்னு சொல்றியே. சரிடா, எப்படியோ சர்வ ஜாக்கிரதையா வேலை செய்ய. என்ன
சரிம்மா. ஆமா, தங்கச்சி எங்க? தங்கச்சி எங்க?
தண்ணிக்கு போறேன்னு போனவா இன்னும் வரவே இல்லப்பா.
தண்ணிக்கு போன தங்கச்சி இன்னும் வரலையா?
ஆமா,
சரிம்மா, நான் எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன். நீங்க வீட்டுல இருங்கம்மா.
எந்த குளத்துக்கு தான் போய்க்கிறான்னு தெரியல.
அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.